நயினார் நாகேந்திரன் யாருக்கோ ஃபோன் பண்ணுறாரா? நைனாவா என்ன சொல்லு அப்படின்னு ஒருத்தர் கேட்குறான். எனக்கே எப்படி கேட்குறாங்கன்னு சொல்லி அவர் புலம்புறார். சாப்பிட்டு போ, ஓட்டெலாம் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாங்களாம். வணக்கம் நண்பர்களே, கடந்த வாரத்தில் பேசியது போல அறநிலையத்துறை சட்டத்தை நீக்குவதற்கு எடப்பாடியார் முயற்சி செய்கிறாரா என்று நாம் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அதற்கு பதிலாக, இல்லை இல்லை, நான் அப்படியெல்லாம் பண்ணுவேன், அப்படியெல்லாம் நான் பேசவே இல்லை, கோயில் நிதி எடுத்து கொடுத்தால் எப்படி எடுக்கலாம் என்றுலாம் சொல்லவே இல்லை என்று சொல்லி எடப்பாடியார் ஒரு பல்ட்டி எடுத்து விட்டார். கோவில் நிதி பயன்படுத்துவதிலே சங்கடங்கள் இருக்கிறது என்று தான் சொன்னேன், அது முழுமையாக இல்லாமல் போய்விடுமோ என்றெல்லாம் சொன்னேன்னு சொல்லி கொஞ்சம் மாற்றி மாற்றி பேசினார். இவர் இப்பொழுது ஒரு சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்து நடத்தி வருகிறார். சுற்றுப்பயணத்திலே அவர் பேசக்கூடிய வார்த்தைகள், பேசக்கூடிய பேச்சுக்கள், சொல்லக்கூடிய சில கருத்துக்கள் எல்லாம் சர்ச்சைக்குரியதாக இருக்கிறது. முதலாவதாக, இந்த கூட்டணி பொருந்தா கூட்டணி என்று சொன்னவரே எடப்பாடியார் தான். நான் எம்எல்ஏ ஆக இருக்க வேண்டியவன், பிஜேபியுடன் கூட்டணி வைத்ததினால்தான் எம்எல்ஏ பதவி எனக்கு போய்விட்டது, வர வேண்டிய பதவி போய்விட்டது என்று ஜெயக்குமார் சொன்னார். இப்படி மற்ற மந்திரிகள்லாம் வரிசையாக சொன்னாங்க. பழைய முன்னாள் மந்திரிகள் எல்லாரும் இதை பற்றி வரிசையாக சொன்னாங்க. இவர் பிஜேபியோட கூட்டணி வைத்ததால் தான் எங்களால் ஆட்சிக்கு வர முடியவில்லை, ஆக இப்போது பிஜேபியுடன் கூட்டணி இல்லை என்று ஒரேடியாக கதவை சாத்தினார். பிஜேபியுடன் மறைமுக கூட்டணி வைத்திருக்கிறீர்கள் என்று முதலமைச்சர் சொல்கிறாரே என்று சொல்வார். அதெல்லாம் இல்லைங்க, ஏன் மீண்டும் மீண்டும் அப்படிலாம் சொல்றீங்க? பிஜேபியோட கூட்டணி இப்போ இல்லை, எப்போ இல்லைங்க, இனிமேல் எப்பயுமே வரவே வராது என்று சொன்னவர் இப்பொழுது கூட்டணி வைத்திருக்கிறார். இவர் யாருடன் கூட்டணி வைத்திருக்கிறாரோ அந்த கூட்டணியுடைய அதிபர் amitshah என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இவர் மட்டுமில்லை, அதிமுக கூட்டணி ஆட்சி வரலன்னு இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வரும், அதில் முக்கியமாக வந்து பிஜேபி கூட்டணி ஆட்சி வரும், கூட்டணி ஆட்சி தான் மலரும் என்று சொல்கிறார். முதல்வர் யாருன்னா அப்போ முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் கோவை போகும்போது தேசிய மகளிருடைய செயலாளர் வந்து சொல்றாங்க, வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களே என்று சொன்னோன்னா அவருக்கு ஒரே சிரிப்பு. ஆனால் அங்கே என்ன சொல்றாங்க, நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே எடப்பாடியார்ட்ட வந்து கேட்குறாங்க கேள்வி, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, amitshah அப்படி சொல்கிறாரே அப்படின்னா, இல்லை இல்லை அவர் கரெக்டாக தான் சொல்கிறார், நான் தான் முதலமைச்சர் என்று சொல்கிறார். இது இப்படியே இருக்குது. சரி, உங்களுடைய கூட்டணியை உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒத்துக்கொள்கிறார்களா? நீங்கள் என்ன சொன்னீங்க, பொருந்தா கூட்டணி, தொண்டர்கள் வந்து ஒத்துக்கவே இல்லை, வேற வழியே இல்லைன்னு சொன்னாங்க. அந்த கூட்டணியை வந்து நாங்கள் வந்து வேணான்னு சொன்னோம். இப்போ புலிக்கு பயந்தவங்களாம் என் மேலே வந்து படுத்துங்க, நான் உங்களை காப்பாற்றுறேன்னு சொல்கிறது போல், நீங்கள் இப்போ என்ன சொல்கிறீங்கன்னா, திமுக ஆட்சி ஒழிக்கணும்னு சொல்கிறவங்க எல்லாம் எங்கள் கூட கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க.
முதல்ல உங்களுடைய கூட்டணி எதுங்கிறத நீங்கள் தயவு செய்து முடிவு செய்து சொல்லுங்கள்னு தான் இப்போ பொதுமக்கள் கேட்குறாங்க. நீங்கள் முதல்ல உங்களுடைய கட்சி ஒழுங்காக இருக்குதா? 2016 கட்சி ஒழுங்கா ஒரே கட்சியாக இருந்தது. அதுக்கு பிறகு வந்து பிரிஞ்சுது, மீண்டும் பிரிஞ்சுது. நீங்கள் ஒரு சிலரை பிரித்து வச்சிங்க. இப்போ வந்து கட்சி வந்து நாலாக இருக்குது. ஒன்று டிடிவி தினகரன் தலைமையில் இருக்குது, இன்னொன்று ஜெயலலிதாவுடைய தோழி சசிகலாவுடைய தலைமையில் இருக்கிறது, இன்னொன்று முன்னாள் முதலமைச்சர் என்று சொல்லக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் ஒரு கட்சி வந்திருக்குது. சசிகலாவிடமிருந்து பிரிந்து அது அண்ணா திக அண்ணா திராவிடர்கள்னு சொல்லிட்டு தனியாக வந்து திவாகரன் தலைமையில் ஒரு கட்சி இருக்குது. இப்போ எல்லாம் சேர்ந்தாதான் அதிமுக. இப்போ நீங்கள் மட்டும் தனியான ஒரு அதிமுக வச்சுட்டு நடத்திட்டு இருக்கீங்க. அதுக்கு நான் தான் வந்து தலைவர் பொதுச் செயலாளர்னு சொல்லி சொல்கிறீங்க. அது வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்குது. நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு இன்னும் எத்தனை நாளில் முடியும், தேர்தல் கமிஷன் எப்போ முடிக்கும் சொல்லி ஹைகோர்ட் கேள்வி கேட்குது. அதுக்கு பதில் அவங்களால சொல்ல முடியல. ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து பிஜேபி என்ன சொல்லுதோ அதை தான் சொல்வதற்கு தயாராக இருக்காங்க. இந்த கூட்டணியே வரும் தேர்தல் வரை உறுதியாக இருக்குமா என்பதில் பிஜேபிக்கே சந்தேகம், தொண்டர்களுக்கும் சந்தேகம். எப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு கூட்டணி வச்சுட்டு இருக்காரு. சரி, உங்களுடைய கட்சியிலே வேறு யார் யாரெல்லாம் இருக்காங்க? அதிமுக கதையை விடுங்க. கேட்டால் என்ன சொல்லுங்க, நாங்கள் நாளைக்கு கூட ஒன்றா சேர்ந்துருவோம். இந்த 2 நாளைக்கு முன்னாடி கூட ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு, எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் நாங்கள் சேர்ந்து கொள்கிறோம், எப்படியாவது எங்களை சேர்த்துங்க. இதுக்கு பதிலே சொல்ல. இன்னொரு கூட்டத்தில் போறாரு, டிடிவி தினகரனுடைய பேரே சொல்ல மாட்டேன்றாராம். ஏங்க உங்க பேரே சொல்லாம வந்து இபிஎஸ் பேசுறாருன்னு சொல்லி டிடிவி தினகரன்ட்ட கேட்டா அது அவர் தான் போய் கேட்கணும் அப்படின்றாரு. டிடிவி தினகரன் சொல்லிட்டு என்னைக்கா ஒரு இடத்துல ஒரு முறையாவது முழுசா வந்து இனிஷியல் சொல்லியிருப்பார் ஐபிஎஸ்? சொல்ல மாட்டேன். ஏன்னா அதுக்கு டிடிவி தினகரன் வார், டிடிவி முழுசா வராதவருக்கு அப்படிதான் பேசுவார். சரி, அது வரல. இப்போ உங்க கட்சியில எத்தனை கட்சி கூட்டணியில் இருக்கு? பாமக இருக்கா? அது ரெண்டா உடஞ்சிருக்குது. அப்பா பையன் சண்டை போட்டுருக்காங்க. தேமுதிக இருக்கா? அவங்க நாங்கள் யார் கூட கூட்டணி போவோம் என்பதில் வந்து அவங்க வந்து பெரிய அளவில் வந்து குழப்பத்தில் இருக்காங்க. சரி, வேற எந்த கட்சி கூட்டணியில் இருக்குது? சின்ன சின்ன கட்சிகள்லாம் கூட்டணி இருக்கா? இப்போ வந்து ஜெகன்மூர்த்தின்னு ஒரு கட்சி இருக்கார், அம்பேத்கர் கட்சி ஒரு கட்சி இருக்குது. அவர் வந்து உங்கள் கூட்டணியில் இருக்காரா? அவர் பண்ணால் நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி ஒரு கூட்டணியில் போய் போய் சேர்ந்துருக்கார். சரி, பிஜேபி தான் உங்கள் கட்சியில் வந்து முழுமையாக வந்து கூட்டணியில் வந்து ஒத்துக்கிட்டு இருக்காங்களா? இல்லையே. அண்ணாமலை ஒரு பகுதியாக வந்து கட்சி நடத்திட்டு இருக்காரு. அப்புறம் வந்து நயினார் நாகேந்திரன் தனியாக கட்சி வச்சிருக்காரு. இதில் பெரிய கொடுமை என்னன்னா, நயினார் நாகேந்திரன் யாருக்கோ ஃபோன் பண்ணுறாரா, நைனாவா என்ன சொல்லு அப்படின்னு ஒருத்தர் கேட்குறான். எனக்கே எப்படி கேட்குறான்னு சொல்லி அவர் புலம்புறாரு. சாப்பிட்டு போ, ஓட்டெலாம் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாங்களாம். அவர் வந்து எப்படி இந்த கட்சியை வந்து நான் வந்து தூக்கி நிறுத்துவேன்னு சொல்லிட்டு அவர் வந்து தனியாக வந்து பாடாத பாடுபடுறாரு. இந்த பக்கம் பார்த்தா திருப்பதி நாராயணன் தனியாக வர்த்தணும், இங்கே அண்ணாமலை தனியாக வர்த்தணும், எச் ராஜா தனியாக ஆவர்த்தனம், பாஜக இல்லை என்று சொன்னால் அதிமுக இல்லைங்கிற நானு அப்படின்னு சொல்லி தனியாக அவர் வந்து பேசுறாரு. இந்த பேர் வழி ராஜா தான் 2001 திமுக கூட்டணியில் இருக்கும்போது பெரியாருடைய சிலைக்கு மாலையை போட்டு பிரச்சாரம் பண்ணி அதில் ஜெயிச்சவர். ஆனா என்னன்னா ஈவாரா ஈவாரான்னார். அங்க போய் சொல்லி பெரியார்னு சொல்லி பெரியார் வாழ்க சொல்லி திமுக கோஷம் போட்டு இவரு கோஷம் பெரியார் வாழ்கன்னு சொல்லி கோஷம் போட்டு இந்த மாலையை போட்டவர். இவர் தனியாக ஒரு ஆவர்த்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய கூட்டணியில ஒன்றிணைப்பது, அதுல இருக்கக்கூடிய இந்த கோஷ்டிகளை ஒன்றிணைப்பதற்கு அவங்களுக்கே தலைவலியா இருக்கு. அவங்க தான் ஒன்னா இருக்காங்களா? ஆனா இல்லை. ஆனா இந்த இப்படிப்பட்ட ஒரு லட்சணத்துல இவர் பேசுறாரு, திமுக வந்து ஒழியும், திமுக கூட நாங்கள் ஒழிச்சிருவோம், திமுக கூட்டணி பாருங்க செதைய போகுது, இல்லை போகுது, சிபிஎம் அப்படி சொல்லுது, சிறுத்தைகள் இப்படி சொல்றாங்க. ஆமா, சிறுத்தைகளுக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, சிபிஎம் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, அது பேசி தீர்த்துக்கு போறாங்க. இன்று வரை நாங்க கூட்டணி விட்டு விலகுறோம்னு சொல்லிட்டு எந்த ஒரு கட்சியாவது திமுக கூட்டணியில இருந்து சொல்றாங்களா? ரெண்டு தேர்தலில் வந்து பார்த்துட்டாங்க, ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலை பார்த்துட்டாங்க, ஒரு சட்டமன்ற தேர்தலை வெற்றி பெற்றாங்க. இந்த கூட்டணி அப்படியே தான் தொடருது, ஒரு கட்சி வெளியில போகல. ஆனா உங்களுடைய கட்சி எது எது கூட்டணியில் இருக்குது என்பதற்கான ஒரு பட்டியலை நீங்க சொல்லுங்க. அந்த பட்டியலே நீங்க சொல்லாம சொல்றீங்க. இப்ப என்ன சொல்றீங்க, அமித்ஷாவோட கூட்டணி வந்து நான் வந்து ஏன் பார்க்க போறேன்னா தமிழ்நாட்டுக்கு நன்மை கிடைப்பதற்காக நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்றீங்க. மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள் எடப்பாடியார் அவர்களே, இதுவரை எத்தனை நன்மையை நீங்கள் அமித்ஷாவை பார்த்து கொண்டு வந்தீர்கள்? நினைவு இருக்கிறதா? உங்களுடைய ஆட்சி காலத்திலே அமித்ஷா வருகிறார் என்று சொன்னவுடன் மிகப்பெரிய ஆடம்பரமான வரவேற்பு, முதல்ல பிரதமருக்கு கொடுக்கப்படாத வரவேற்பு, பெரிய அளவில் ஒரு வரவேற்பு கொடுத்தீங்களே, ஞாபகம் இருக்கா? அந்த வரவேற்புல முடிஞ்ச உடனே அப்ப என்ன நீங்கெல்லாம் பேசுனீங்க? நீங்களும் ஓ பன்னீர்செல்வமும் என்ன பேசுனீங்க? அதுக்கப்புறம் நீங்க போய் பார்த்தீங்களா அவரை? அப்போது கிடைத்த நன்மை என்ன? பட்டியலிடுங்க. இப்போது போய் பார்த்தீங்கல்ல, சால்வை போட்டு பார்த்தீங்களே, அப்ப நீங்க என்ன கேட்டீங்க? சரி, என்ன கேட்டீங்கன்னு கூட இல்லை, இதையாவது கேட்டீங்களா? சமஸ்கிருதத்துக்கு வந்து நீங்க 2000 கோடி ரூபாய் ஒதுக்குறீங்க, தமிழுக்கு வந்து ஒரு 100 சொச்சம் கோடி கூட ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. தயவுசெய்து எங்களுடைய தமிழை வந்து முன்னிலைப்படுத்துவதற்கு தயவுசெய்து கொஞ்சம் ஒதுக்குங்க நிதியை சொல்லி நீங்க கேட்டிருப்பீங்களா? அல்லது கல்விக்கான நிதியை வந்து நீங்க ஒதுக்குங்க என்று சொல்லி முழுமையாக கேட்டிருப்பீங்களா? நீங்கள் அப்படி கேட்டிருந்தால் ஒரு முறை நீங்கள் பார்க்கும்போது தமிழ்நாட்டு நலனுக்காக அவரை போய் பார்த்தேன் என்று சொன்னால் எப்பொழுது பார்த்தீர்கள், என்ன கேட்டீர்கள்? அல்ல நீட்டை ஒழிப்பதற்கு அல்லது எடுப்பதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நீங்கள் சொன்னீங்களா? அதெல்லாம் எதுவுமே சொல்லியே நீங்க பொத்தாம் பொதுவாக சொல்றீங்க. அது எப்ப சொல்றீங்க? இப்பதான் சொல்றீங்க. அது திமுக மிகப்பெரிய கடுமையான விமர்சனம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் போறாரு, கூட்டம் அதிகமாக இருக்கிறது, அது முக்கியமாக இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்க, பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள், சின்ன சின்ன குழந்தைகளை கூட முதலமைச்சர் நாங்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு வராங்க. அங்க வந்து ஒரு எள்ளு விழுந்தால் கீழே விழுவதற்கு, எல் போட்டால் கீழே விழுவதற்கு இடமில்லாத அளவுக்கு ஒரு கூட்டம் இருக்கிறது. ஒவ்வொரு இடத்துல இருந்து அவர் வந்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது நம்முடைய கூட்டத்துக்கு ஆள் வரலையே, நம்ம கை கொடுக்க போனால் கை கொடுக்காம ஒதுங்கி போகிறாங்களே, ஏதோ 4 பேர் ஏற்பாடு செஞ்சவங்க மட்டும்தான் வராங்க. இல்லை நான் முதலமைச்சரா தெரியல, வேலுமணி முதலமைச்சரா இல்லை வேறு யாராவது முதலமைச்சர் வந்துடுவாங்களா என்று தெரியவில்லை என்பதற்குள்ள உள்ளுக்குள்ள வந்து அவருக்கு இருக்கக்கூடிய புழுக்கத்தின் காரணமாக என்ன பேசுவதென்றே தெரியாமல் பேசுகிறார். இதை மட்டும் கேட்பீர்களா எடப்பாடியார் அவர்களே? கேட்பீர்கள் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்திலே உங்களுடைய கட்சி ஆட்சி இருக்கிறது, யோகியுடைய ஆட்சி. 5000 பள்ளிக்கூடங்களை மூடுவதற்காக சொல்கிறார்களாம். இங்கே பள்ளிக்கூடங்களை அதிகமாக திறந்தது நம்முடைய ஆட்சி தான், திராவிட இயக்க ஆட்சி தான். பள்ளிகளை திறந்தது காமராஜர் என்று சொன்னால், கல்லூரிகளை திறந்தது, பியூசி என்கின்ற ஒரு படிப்பை ஒழித்து +2 கொண்டு வந்தது எம்ஜிஆருடைய ஆட்சியில் தான். அதையெல்லாம் யாரும் மறுக்கவில்லை, மறக்கவில்லை. அதிகமான அளவில் வந்து கல்லூரிகளை கொண்டு வந்தது தமிழ்நாட்டில் தான், எம்ஜிஆரும் கொண்டு வந்தார். டாக்டர் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய இருந்தது. உயர்கல்வியிலே மிகப்பெரிய சிறப்போடு முதலாவதாக இடத்தில் இருக்கிறது தமிழ்நாடு. உத்தரப்பிரதேசத்திலே 5000 பள்ளிகளை மூடப் போகிறார்களாம், மதுவுக்கு தனியாக வந்து மாநாடு கூட்டப் போகிறார்களாம். இப்படியெல்லாம் கூட்டாதீர்கள் என்று அருள் கூர்ந்து நீங்கள் amitshah அவர்களிடம் மனு கொடுங்கள். மனு கொடுத்தால் என்ன பதில் சொல்கிறார் என்பதை நீங்கள் தமிழக மக்களுக்கு நீங்கள் காட்டுங்கள். அப்படி காட்டினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பேச்சு எடுபடுகிறது, பிஜேபி உங்களுடைய பேச்சை கேட்கிறது, பிஜேபி உங்களுக்கு மதிப்பு கொடுக்கிறது, நீங்கள் தான் அடுத்த முதல்வர் என்று மறைமுகமாக அவர் ஒத்துக்கொள்கிறார்கள் என்று மக்கள் நினைப்பார்கள். அதை செய்யாமல் திமுக மேல் புழுதி வாரி தூற்றுவதும், அடுத்து நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்வதும், நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் என்று சொல்வது சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது என்று மட்டும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.